வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். என்னோட நண்பர் ஒருத்தருக்கு வேலை எப்படின்னா, ஒரு வாரம் பகல் ஷிஃப்ட்டு, ஒரு வாரம் நைட் ஷிஃப்ட்டு. பகலில் வேலை, நைட்டு வேலை, இப்படி மாறி மாறி வரும். அப்போ ஒருக்கா பேசிக்கிட்டு இருக்கையில அவர் என்கிட்ட சொன்னார், இந்த நைட் ஷிஃப்ட் முடிச்சு வீட்டுக்கு போனோம்னு வையேன், காலையில் ஆறரை மணிக்கு எங்கள் அம்மா சுப்பிரபாதத்தை நல்லா சவுண்டாக போட்டு சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவ சல்லு சல்லுன்னு கொலுசை போட்டு நடந்து போய்கிட்டே வந்துக்கிட்டே இருப்பா, அந்த சத்தம் கேட்கும். அப்புறம் எங்கள் அப்பா அந்த சுப்பிரபாதத்தை தாண்டி நியூஸ் பார்க்கேன் அப்படின்னு சொல்லி டிவியை சவுண்டாக வச்சிருப்பார். இத்தனைக்கும் இடையில தான் நம்ம தூங்கணும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் கேட்டேன், ஆ இவ்வளவு இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு தானே தூங்க போறீங்க அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே திரும்ப சொன்னார், காலையில் சுப்பிரபாதம் கேட்கல அப்படின்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையோன்னு பார்க்கணும், தங்கச்சியோட கொலுசு சத்தம் கேட்கலன்னா காலேஜ் லீவான்னு கேட்கணும், நியூஸ் ஓடுற சத்தம் கேட்கல அப்படின்னா அப்பா எங்கே போயிருக்காருன்னு கேட்கணும். என்னதான் இருந்தாலும் அது ஏன் குடும்பம் இல்லையா? நல்ல காதலன் காதலி வேணும்னா தேடணும், நல்ல நட்புகள் வேணும் அப்படின்னா தேர்ந்தெடுக்கணும். ஆனால் நல்ல குடும்பங்கிறது அமையணும். அதனால அமைஞ்ச குடும்பத்தை அன்போட நேசிக்கலாமேன்னு சொன்னார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாய். நன்றி.